ஹாய் உறவுகளே, welcome to Ganesh Prema channel. இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடும், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. இன்றைக்கி இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் பிள்ளையார் எப்படி சாமி கும்பிட்றோம், விநாயகர் சதுர்த்தி எப்படி கும்பிட்றோன்றதை தான் அங்கே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. எல்லோரும் விஷ் பண்ணுங்க. ஆல்ரெடி வீடியோவில் இது பண்ணியிருக்கேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் அவர் பிறந்தாரா, அதனால் விநாயகர் சதுர்த்தி எப்போ வருதோ, ஏன்னா அவருக்கு கரெக்டான டேட்டு தெரியாது. அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி அவருக்கு பர்த்டே. எல்லோரும் விஷ் பண்ணுங்க உறவுகளே. வாங்க வீடியோக்குள்ளே நான் என்னெல்லாம் பண்ணுறேன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, சமையல் வேலை தாங்க முடிச்சிருக்கேன். சாதம் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் பாயாசம். கரண்டி இன்னும் போடல, போடணும் கரண்டி. பால் பாயாசம். அடுத்தது வடை சுட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை சூடாக ஆவி பறக்குது. அடுத்தது மூக்கடலை. மூக்கடலைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை, கருப்பு வேர்க்கடலை மூணும் கலந்து தான் அவிச்சி தாளித்து விட்டு வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா சாம்பார். இப்போ போயிட்டு இனிமேல் தான் பிள்ளையார், எங்கள் வீட்டுக்கு பிள்ளையார் போயிட்டு வாங்கிட்டு வரணும் உறவுகளே. போய் வாங்க, எங்கே போய் நான் வாங்குறேன், என்னென்ன வாங்குறேன்றதை வாங்க, பிள்ளையாருக்கு தேவையானதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வரலாம். இங்கே பாருங்க, ஆட்டோவில் போயிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, என் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டுக்கிறாரு. ரெண்டு இன்னைக்கு என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டேங்க, பிறந்த நாள். எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க உறவுகளே. ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கேன். வாங்க அங்கே கடையில் போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பொரிக்கடலை தான் வாங்க வந்திருக்காரு. அதை நின்றுட்டு இருக்காரு பாருங்க. நான் என்னென்ன வாங்குறேன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த கடை அவ்வளோதாங்க, வாங்கியாச்சு. இந்த பாருங்க, நடந்து போயிட்டு இருக்காரு. பொரிக்கடலை வாங்கியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வாங்க போகிறோம். ஸ்வீட் கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே தாங்க எல்லாமே பக்கத்துல தாங்க இருக்குங்க. கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே தான் எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, வாங்கிடுவோம். அஞ்சலி ஸ்வீட்ஸ் கடை பாருங்க. இந்த கடையில் தாங்க ரெகுலராக வாங்குவோம் நாங்கள் உறவுகளே. இதில் தான் வாங்குவோம். இவர் தான் கடை ஓனர், பார்த்துக்குங்க.
நான் யூடியூப் ஆரம்பிச்சேன்.
இவர் தான் ஓனர்.
2-3 மாசம் ஆயிடுச்சு.
ரெகுலராக வாங்குவோம். ஸ்வீட் எல்லாமே நல்லாயிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரி, கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரியே தான் இருக்குது உறவுகளே ஸ்வீட்டு. இங்கே பாருங்க, எல்லா ஸ்வீட்டும் இருக்குங்க உறவுகளே. இங்கே பாருங்க, பாருங்க, நீங்கள் எப்போ கோடம்பாக்கம் வந்தாலும் இங்கே ஸ்வீட் வாங்கலாம். எல்லா ஸ்வீட்டுமே நல்லா இருக்கும்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில்வே ஸ்டேஷன்.
கோழி எல்லாமே இருக்குங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குது உறவுகளே. நாங்கள் ஸ்வீட் வாங்க போகிறோம் இப்போ சாமிக்கு படைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, வந்தாச்சு, ஸ்வீட் வாங்கியாச்சு. அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக அங்கே தான் வாங்குவோங்க ஒரு ஸ்வீட்டு. நீங்கள் எப்போ கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும் அஞ்சலி பேக்கரி. ஸ்வீட்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல நல்ல போலி, சமோசா, பப்ஸு இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போலி ரொம்ப ஃபேமஸ்.
எல்லா ஸ்வீட்டுமே, பால்கோவா இதெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வாங்கி சாப்பிடுங்க உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா பூவு, விநாயகர், எங்கள் வீட்டு விநாயகர் வாங்க போகிறோம். ஆல்ரெடி எங்கள் வீட்லேயே ஒரு விநாயகர் இருக்குது. அந்த மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இவர் தான் அந்த விநாயகர். இல்லாமல் வேற ஒரு விநாயகர் வாங்க போகிறோம் உறவுகளே. வாங்க, பூ வாங்கிக்கின்னு பூ தோரணை எல்லாம் வாங்கணும். பூ கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்ன வாங்கணுன்ட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்க, பூ கடைக்கு வந்தாச்சு.
சரி சரி, தம்பி அனுப்பிச்சு விடு, மாலை கட்டிட்டேன்.
வார வாரம் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கும் இந்த அக்கா கிட்ட தான் பூ வாங்குவோமே நாங்கள்.
சரி, தம்பி அனுப்பிச்சு விடு.
பார்த்துங்க, இவங்க தான் பூ கடை ஓனர் அம்மா. பார்த்தீங்கன்னா
இங்கதான் இருக்கு, இன்னும் வரல.
அருகம்பில்லு விநாயகருக்கு தேவையானது.
தம்பிகிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லு. ம் ம்.
இது தாமரை
நான் அந்த இதுதான் அப்புறம் தான் வச்சேன். ம், சரி, நான் அனுப்பிச்சு அனுப்பிச்சு விடு. ம்
தாமரைப்பூ.
ம் ம் ம்.
இவர் வந்து அங்கே காட்டினால அவரோட ஹஸ்பண்ட் இவர். இங்கே இவங்க தான் பிள்ளையார் வாங்க.
போடாத.
நாங்கள் எந்த பிள்ளையார் வாங்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எப்போ பாரு கோடியிலே தான் பேசுவாருங்க.
எது?
20 கோடி, 10 கோடி
இதா?
அப்படிதான் பேசுவார். எங்கள் வீட்டு பிள்ளையார், இந்த பிள்ளையாரை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இருங்க, இன்னும் ஃபேஸ் சரியாக காட்டல. பாருங்க, எங்கள் வீட்டு பிள்ளையார்
அருகம்பிள்ளை எல்லாம் பிள்ளையார் எடுக்கிறாங்க.
இதுதான் எங்கள் வீட்டு பிள்ளையார்.
நாங்கள் ரைட்டா.
இதுக்கு பிள்ளையார் வாங்கியாச்சு. இப்போ அங்கே போயிட்டு அதுதாங்க வாங்கியாச்சு. இவர் என் ஹஸ்பண்ட் நடந்து போயிட்டு இருக்கார். ஆட்டோ அங்கே விட்ருக்காங்க. ஏன்னா இங்கே வழியில் ஆட்டோ விட முடியாதா, அதனால ஆட்டோ அங்கே விட்டு வச்சிருக்குது. அதான் நடந்து போயிட்டு இருக்கேன். பழ செட்டு, விநாயகருக்கு தேவையான பழ செட்டு வாங்க மறந்துட்டோங்க. இப்போ அதுதான் வாங்க போகிறோமே. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளையாருங்க வீட்டில் வச்சாச்சு. அவருக்கு தேவையானது கொய்யாப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், கொழுக்கட்டை, சாதம், சோளம், கரும்பு, பொரி, அவல்கடல, ஸ்வீட்டு, ரவா லட்டு, வடை, அப்பளம். இது என்ன உருண்டைன்னு தெரியல, ஆனால் இதையும் தான் பிள்ளையாருக்கு வைப்பாங்க. அதாங்க, வாங்க சாமி கும்பிடலாம்.
வாங்க, சாமி கும்பிடலாம் வாங்க.
பாருங்க, எங்கள் வீட்டு சாமி
சாமி கும்பிட்டு பழ பாயசம் சாப்பிட்டு போங்க.
தான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிற பிள்ளையாருங்க. இதுதாங்க. அதுக்கு கற்பூர ஆரத்தனை காட்டுறாரு.
நாங்கள் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றோங்க. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். நீங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டீங்களா? விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்போ தான் சாமி கும்பிட்றோம். எங்கள் வீட்டு பிள்ளையார் அதோ இருக்கு பாருங்க, தெரியுதா? நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
காத்து வாங்க ஒன்று வைக்கவா? கிட்ட போ. கேமரா எடுக்கிறத பற்றி என்கிட்ட சொல்ற. இன்னும் போ.
அவ்வளோதாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. நீங்களாம் எப்போ சாமி கும்பிட்டீங்கன்றதை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.